வாழை மரம் எங்கே வைப்போம்?
தோப்புல.
தோப்புல வைப்போமா? இதுல இருந்து நமக்கு என்னென்ன கிடைக்கும்? என்னென்ன பயன் இருக்கு? இதை வந்து இன்னைக்கு மதியம் சாப்பிட்டோமா? அது தட்டுல தானே சாப்பிட்டோம். எப்பவுமே எப்படி சாப்பிடுவாங்க? இந்த வாழை இலைய வந்து நல்லா விரிச்சு, அதுல தண்ணி தெளிச்சு, சாப்பாடு போட்டு, குழம்பு ஊத்தி, கூட்டு வச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க. மரம்னு பார்த்தோம். என்ன மரம்? என்ன மரம்? வாழை மரம். என்ன மரம்? வாழை மரம். வாழை மரத்துல இருந்து என்னென்ன பயன் இருக்கு பாப்போமா? என்னென்ன பயன் இருக்குன்னு பாப்போமா? வாழையில வந்து சாப்பிடுவதற்கு பயன்படுது. ஓகேவா? அடுத்து வந்து வாழைக்காய் பூ இருக்குல்ல, பூ வந்து வடை சாப்பிடுறது. பாரு, கடிச்சிட்டு பாரு. இதுல இருந்து வாழைக்காய் பார்த்துருக்கோமா? வாழைக்காய் வந்து நல்லா பொரிச்சு சாப்பிடுவோமா? அதுவும் வாழை மரத்துல இருந்து தானே கிடைக்குது. வாழைப்பழம் பச்சையா சாப்பிடுவோமா? அது வந்து இந்த டயத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? வாழைப்பழம் சாப்பிடுவோம்.
இன்னும் 1 மணி ஆச்சு.
என்னப்பா இருக்கா? வாழைப்பழம் இருக்கு. அது வந்து வாழை மரத்துல தானே கிடைக்குது. எங்கேருந்து கிடைக்குது? இந்த வாழை மரத்துல இருந்து தான் கிடைக்குது. ஓகேவா? அப்பனா இந்த வாழை மரம் எல்லாமே நமக்கு கொடுக்குது. இது வந்து பெரிய நமக்கு மருத்துவ குணமாவே நமக்கு இருக்கு.
பேர் என்ன? சத்தமா சொல்லணும். இது பேர் என்னது? வாழை மரம். ஓகே. இதுக்கு பேர் என்ன?
அதான்.
இதுக்கு பேர் என்னது? கடலை செடி. ஓகேவா? வேர் எங்க இருக்கு இதுல? கீழே இருக்கு. இலை எங்க இருக்கு? ஓகே, சூப்பரா இருக்கு. ஓகே, மேல ஏதோ கம்பி போகுது, அதுக்கு பேர் என்னம்மா? என்ன கம்பி அது? என்ன கம்பி அது? கரண்ட் கம்பி. என்ன கம்பி? இது என்ன மரம்? யார் கரெக்டாக சொல்லுவாங்க? இதுக்கு மரத்துக்கு பேர் என்ன? என்ன மரம்? அப்புறம் சூப்பரா. கண்ணன் கை தட்டுங்க. கண்ணன் கை தட்டு. Okay, super. போதும். ஓகே, கடலை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? கடலை அவிச்சு சாப்பிடலாமா, வறுத்து சாப்பிடலாமா?
வறுத்து சாப்பிடலாம்.
வறுத்து சாப்பிடலாம். அவிச்சு சாப்பிடலாமா? ஓகே. அப்படியே கூட்டோட சாப்பிடணுமா, இல்லை உரிச்சு சாப்பிடணுமா?
உரிச்சு சாப்பிடணும்பா.
உரிச்சு சாப்பிடணும். சூப்பர். ஓகே.
ஆவாரம்பூ இது எதுக்கு பயன்படுது நமக்கு? கை கால்லாம் அப்பப்ப வலிக்குதுல நமக்கு, அது வந்து சுடுதண்ணில போட்டு இத எல்லாத்தையும் உருவி போட்டோம்னா, பூல இருந்து, இலையில இருந்து, காயில இருந்து எல்லாத்தையும் உருவி போட்டு நீவி விட்டோம்னா அந்த கால் வலி நமக்கு போகும். ஓகேவா? இந்த பூ வந்து இந்த இருக்குல்ல பூவு, இந்த பூவை வந்து நல்லா காய வச்சு பொடியாக்கி நம்ம தலைக்கு தேய்ச்சோம்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டா இருந்துச்சுன்னா, ரொம்ப சூடா இருந்துச்சுன்னா அந்த சூடு குறையும்.